நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் தேவையான அளவு, பூண்டு. நல்லா வதக்கி விடணும். நல்லா அந்த கலர் மாறணும், பொன்னிறமாகணும். இப்போ நாலு பச்சை மிளகாய், பெரிய தக்காளியை ரெண்டு கட் பண்ணி போட்டுக்கணும். சின்னதுன்னா நாலு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நாங்கள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம், காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோங்கிறதுனால. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன். நல்லா கிளறி விட்டுக்கணும். எலுமிச்சளவு புளி ஊற வச்சுருக்கோம், அதை இப்போ கரைச்சி ஊற்றிக்கணும். இன்னொரு டைம் தண்ணி ஊற்றி கரைச்சி அதில் ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொதித்த பிறகு உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்ததுன்னா இந்த டைமில் போட்டுக்கலாம். தேங்காய், சீரகம், மிளகு கொஞ்சமாக அரைச்சி இதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுடணும். இப்போ ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை,
O E I U.
வெந்தய குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. This video sponsored by BuyMote. இந்த ஆப் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இதில் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.